J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். பொருள்: நல்ல மகனை பெற்றெடுத்தவள் என்று ஊரார் பாராட்டும் பொழுது அவனை பெற்ற பொழுது அடைந்த மகிழ்ச்சியை விட அதிக மகிழ்ச்சியை அந்த தாய் அடைவாள். வேதவசனம் சொல்லுகிறது, பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவிகொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. திருவசனம் சொல்லுகிறது, உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள், உன்னை பெற்றவள் மகிழுவாள். சான்றோன் சொல் கேட்டு தேவ கிருபையால் சான்றோராய் வாழ்வோம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறீரே. அவ்வண்ணமே எம் பிள்ளைகளின் வாயிலாக சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. தகப்பனையும் தாயையும் மதிக்கின்றவர்களாய் கீழ்ப்படிந்து அடங்கி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.